நீ உட்கார்த்த அண்ணன் ஏதோ நினைக்கிறேன். அண்ணன் கோடாங்கி ஆத்துக்குள்ள மறைச்சதை உன்னை மறைச்சு கட்டுறேன்.
மரத்து கட்ட வேணாம், மரத்து கட்ட வேணாம், மரத்து கட்ட வேணாம்.
ஏன்
இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
ஏன் ஏன் ஏன்டா ஏன்
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா?
கொஞ்ச நேரம்.
பொழைக்கிறது கடைசா?
இல்ல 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 இல்ல,
ஈத்தர மயிர புடுங்குற நக்கி பாட சொல்ற ஈன பயல.
அப்படி கேளுத்தா நல்லா நாங்க அப்படி சாம்பாது சாமி.
ஏ
நீ எதுக்கு வந்த?
உண்மையா சொல்.
புடிச்சு விட்டு ஊ வந்தியா?
நான் நான் நான்
வாவ், நல்லா இருக்கே.
ஏ இவ உண்மையில பொம்பளை கிடையாதுடா அவ.
ஏய், அவங்கள ஏதாவது
பொம்பளை ஏடி பொம்பளை சந்தேகமா இருக்காடி.
நாடகத்தை கருத்து விட்டாங்களே. என்ன நேரத்துல அவன் இடியப்பம் உண்டானா கட்டி நக்கிட்டு போயிருச்சுடா. இந்த புழிஞ்சிட்டான்டா. First letter of the alphabet teacher A one apple. ஏ ஏ டே
கிளிக்க கிளி கிழிச்சிரு கிழிச்சிருச்சு, ஏ கிழிச்சிருச்சு.
ஐயா, எனக்கு காசு சம்பளம் வேணாம், ஒண்ணு வேணாம் சாமி. நான் போயிட்டு வர்றேன். இவங்க என்கிட்ட விதை மரத்து போயிட்டுறாங்க.
யோ, என்ன மசுருக்கு வந்த அப்புறம்?
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக புடிச்சுட்டானே.
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக புரிஞ்சுட்டான்.
ஏலே பேய் வெட்ட வரையில இல்ல காங்கிரட் கலவு ஓட வர.
அது எங்களோட குட்டி சாத்தான்.
டேய் டேய் வாடா.
அந்த லவுடி முட்டையிட்ட எங்களால அடி வாங்க முடியாது.
ஏய் சட்டி ஓடாடா கண்டாலிமா. ஏய் ஏய் காலை தூக்குறாடா. ஏய் கப்ளிங். ஏய் அவளை என்னடா படுத்துட்டாளுக.
ஆட்ரா ஆட்ரா.
டேய் இவளை இது பண்ண சொல்றா.
ஏ மருதமணி,
ஏ மருதமணி, டேய் மயிர் மயனே, நீ வராதடா, போயிடுறா, செருப்பு அடிச்சு போடுடா, வாடா
போடா.
புறா. ஐயோ ஐயோ ஏ பூதி மெதுவா. ஆ
அடே கடி.
ஏ இதெல்லாம் வீம்புக்குன்னு உட்காந்தேன்.
ஏ பாடுங்க போடாங்க.
ஏ பாடியா.
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக வந்த புள்ள செவத்த புள்ளவாடி ஏ ராஜாத்தி தா ஏ ராஜாத்தி செவத்த புள்ளையில மாண்டவே இந்த சின்ன புள்ள அன்னைக்கு போனா ஆசை மச்சான் கோடாக்கி அடி ஏ மச்சான் கோடாக்கி ஏ மச்சான் கோடாக்கி ஆசை மச்சான் கோடாக்கி. தா தா ஏலே ஆள்.
ஆஹா,
என்ன கோடாங்கி வயிற்று கோடாங்கி எப்ப எப்ப நிப்பாட்டுன்னு தெரியாம நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஏய் நல்ல பாட்டா பாடியா.
ஏ மருதமணி, உனக்கு காசே கிடையாதுடா, இங்க வர்றாடே.
நல்ல பாட்டா பாடியா.
ஏ வலிக்கு
ஏய் என்னடா ராட்டம் விளையாடுறா இங்க? மருதமணி காலையில எதுவும் காணாம தேடக்கூடாது வண்டியில்.
ஐயா
ஐயா அடே
ஐயா, அந்த லாரி உரிமையாளருக்கு டிரைவருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றியா.
அத்த இங்கிட்டு வாடா. கிழக்க மூலம். ஏய் பேனு வாக்க சொல்றாளா குறி வாக்க சொல்றாளா? தூக்கிட்டு போப்பா, தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போய் எரிச்சிரு. என்னடா போஸ்ட் மார்ட்டம் பண்ண மாதிரி கொண்டு வரேன். வண்டி ஓடுத்தா. ஏய் ஏய் காலை பிடிக்கிறா. ஏய் கண்டாளி மலை, ஏன்ட்ட காலை வச்சு தெரிஞ்சு அரைஞ்சு விடுவேன். ஏய் நீங்க ரெண்டு பேரும் நாட்டுக்கு சாங்கடா. ஒன்றரை கிலோ இருக்கா, அவளை பிடிக்க முடியல, கேன பையன் வாங்கிக்கடா. தம்பி மடுவு
மாட்டு
வேன் பாடியை டைட்டா போடுறான், டுமுக்கு டுமுக்குன்னு வே வேற. ஏ யாரு உண்ட?
பொட்டாட்டியா அவ பொட்டாட்டியா?
ஐயே
ஆ
அடி நாதாரி
அடே உண்மையிலேயே கிறுக்கு முண்டையடா.
புருஷனுக்கு அடிச்சுக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஏ உண்மையிலேயே பழைய சண்டையை வச்சு சண்டை போடுற ஆளுகளப்பா. டேய் போய் விளக்கி விடுறா, போடா.
இதுக்கு தான் ஒரு புருஷன் ஒத்த புருஷன் வச்சுக்கணுங்கிற. நானும் பேயா இருந்தா
நீ போத்தா மூளை வந்த முண்டை மாதிரி ஆ உன உன் டைலாக்கில் மண்ணு விழு. ஏய் இவ்வளோ புறா மைக் யாரா இங்கே தூக்கி வச்சா? டேய் இங்கே வைங்கடா.
ஏ அங்க வர்றான் படம் ஓட்டுறான். ஏய் ஏய்
ஏ முதல்ல ஒரு மரியாதை இப்ப எந்திரிச்சு நிக்குது. ஐயே,
தம்பி தம்பி ஏழை இவ்வளோ எந்த ஒரு சிமெண்ட் மூடடா.
அவங்களா அவங்களா தவிச்சு வந்தாத்தே நம்மளுக்கு அடங்குவாங்க. அவங்களா தவிச்சு வரட்டும், அப்பதான் இந்த
தம்பி உன்னை பிரிச்சு எடுத்துட்டு வா.
சத்தி பிரிச்சு விடுவா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் பார்த்திருந்து பாரு ராஜா. அஞ்சு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போது ராஜா. நீ
ஓ நெழுந்து ஓடு ராஜா, ஹே நெஞ்சம் உண்டு நேர்மை.
ஏய் ஐயா அந்த கடைசியா வந்துச்சு வர அந்த பேய், அந்த பொம்பளைய மட்டும் கொண்டு வந்து வண்டி ஓட சொல்லு.
இருடா, ஓட்ட தெரியாம தாண்டா இருக்கேன். அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்காங்கடா பழைய பிட்டை. பார்த்தா போதா மொட்டனாக்கு முண்டையா? ஓகே, ஃபர்ஸ்ட் கீர்லேயே வண்டி ஓட்டும்.
ஒத்தையில போரிகளை எங்க அத்தமாக உள்ள
செத்திருந்து பேசுவமா இது சமயபுரம் எல்லை.
கொத்தாக பூ பறிச்சு, கொத்தாக பூ பறிச்சு கொண்டையில வச்சிடவா கோபமாக இருந்தீங்கன்னா. ஏ தாத்தாரவன் ஆதாரி முட்டை.
ஏ இருங்க, உங்க எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்தா தானே தம்பி. நீங்க மண்ணு சேர்க்குறீங்களோ, எம் சாண்டா சேர்க்கிற, உன் பீ சாண்டா புடுங்குற முண்டை உட்கார்றான் பாரு. நேத்து பொம்பளை எத்துறான்னா கல்லை தொடர்றது தானே.
ஏய் விடு, பொம்பளை எத்திட்டு போறா, பொம்பளை எத்திட்டு போகாத மிச்சம்.
அதான் நீ மண்டி ஓடுத்தா நீ யாருன்னு பார்ப்போம்.
ஏய் எதுல ஏ வாயி, ஏ வாயை திருப்பிடாத,
அடாடாடாடா. ஐயோ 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 சொக்கா.
ஏ வாயை திருப்பிடாத, ஏ மருதமணி வாயை திருப்பிடாத.
ஏய் ஏய் முன்ன ஒரு ஆள் வா, முன்ன ஒரு ஆள் வா, முன்ன ஒரு ஆள் வா.
ஐயா முத இவளுக பொம்பளையான்னு ஒரு செக்கப் எடுத்துட்டு வாங்கயா. ஏ என்னடா மருதமணி, ஏ ப்ரோ ஒத்த ரூபா தர மாட்டேன்.
அப்பாடா. ஏய் இன்னைக்கு எனக்கு ஏய் வேணாம்டா வேணாம்டா.
ஏ
காட்டு
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா மொத்த லூசுன்னு நினைக்கிறேன். இல்லை வர்றையெல்லாம் ரெண்டு சாட்டைக்கிட்ட அடிக்கவா?
விடுங்க கோடாங்க, அது சும்மா நான் போட்டதுல மயக்கமா இருக்கு.
ஏ எவ்வளோ?
என்னது?
ஒரு காப்போடதும் போட்டேன், அதுக்குள்ள நூறு கிராம் தான்.
ஏ அவ காளி முண்டையை போக சொல்றான்.
பாட சொல்றா, போடாங்க பாட சொல்லு.
அவர் பாடகர் மோகன் வந்துகிட்டு இருக்காரு.
பல்லாங்குழியாட வாடி நீ பொல்லாங்கு சொன்னீங்கன்னா போற வழி போடி.
ஏய் ஏடி லபாடி முண்டை, ஏய் அவளை வர சொல்லுப்பா. எப்பா உண்மையில ரெவடியா இருப்பா அவளோடா. ஐயா அந்த அவனை அவனை கொள்ளுதாயி, அவன் மண்டையில ஓடு இடியப்பம். பேய் தம்பி
நல்லா குத்துப்பாட்டா பாட சொல்ல மருதமணி.
சிங்கின்னா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, மஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா அடியா அடியா. சிங்கின்னா
பொறந்தா பொற போடு, பொறந்தா பொறக்கணும் புள்ள இவன் போல, இருந்தா இருக்கணும் எலும்பு சம்பளம் போல. தாய் சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, ஏ ஆ ஆ
சிரிச்சா நெத்தி அடியா, ஏ வளைஞ்சு கும்மியாட்டி ஆறு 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 ஆறு.
பாப்பா தூக்கிட்டு வாப்பா, உள்ள தூக்கிட்டு வா, உள்ள தூக்கிட்டு வா.
அவன் என்னடா அந்த பிள்ளைய பீன்ஸ் மூட்டையை தூக்கணும் மாதிரி தூக்கிட்டு போறேன். அரே கடைசியில் என்னைய செக்யூரிட்டி ஆக்கிட்டீங்களாடா. தம்பி இந்த பேய் தான்டா கடுமையா இருக்கு. வண்டி ஓட சொல்லு. ஆத்தா நீ வந்தது யாரு?
நல்லா உழைக்கிறாங்கடா சாமி.
தம்பி இந்த டோல்கேட்டை மட்டும் மூடு,
டோல்கேட்.
அந்த கம்பி தூக்கக்கூடாது, கொண்டே ஒரு உன்னைய மயிர்மனை ஒரு அறாதேன்.
வேலை பார்க்குறேன், சம்பளம் சேர்த்து தர மாட்டேன்றேன்.
வெள்ளி நல்ல கிழமையில இந்த சின்ன புள்ள தண்ணிக்கு போகையில அவ வேணாம்டா, அவ ரொம்ப
உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்டா. ஏன்னா உனக்கு தெரியும்டா.
இங்கிட்ட இங்கிட்ட அந்த பிள்ளைய கொண்டு வா. ஒவ்வொரு ஆளா
அது ஏ அந்த அந்த பேய் நல்லா இல்லையா? ஏ அந்த பேய் நல்லா இருக்கு.
ஏ என்ன விழுந்துட்ட?
மடியிலேயே சிவசமாதி அடைஞ்சான் பாடுறான். வந்தான்டா நடிகர். ஏ கொடுத்து வச்சவன்டா அந்த பொம்பளைய கசக்கி எடுக்கிறாளுகப்பா.
ஏ வாய் வாய், ஏ பல்லு படாம, ஏ பல்லு படுது, ஏ
யாரு யாருக்கு யாரு சொந்தம்?
தம்பி தம்பி அவன் அரடா காமெடி பண்றான்னா காலை எதில் கொண்டு விடுறான் அவன். ஏய் தம்பி கிருமாடு
தூக்குப்பா.
பிரிச்சு விட்டு தண்ணி தெளிச்சு விடு, செம்பு எடுத்துட்டு வா.
ஏய், தள்ளுறி முதல்ல.
ஆத்தா ஆத்தா ஆத்தா. ஆனா எந்த முட்டைக்கு மசுறு நீளம் இல்ல வாரு.
சே கோடாங்கி கோடாங்கி, நானா
நீ யார்த்தா
சைஸா வந்து உட்காரானா சத்தி.
நான் யாருன்னு சொல்லவா?
சொல்றா?
எனக்கும் வாழணும் தான் ஆசை. நானும் வாழலாம் தான் இருந்தேன்.
ஏ
ஆசை ஆசையா புருஷன் கட்டலான்னு கட்டுனேன். டேய் அவன் நான் சொல்லு பேச்சை கேட்காதனால அவனுக்கு பாயாசத்துல விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன்.
ஏ
பாயாசத்துல
பாயாசத்துல விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன்.
அங்கே அங்கே இடியப்பான் ஏதாவது பாயாச்சா அவன் இடியப்பான் அங்கிட்டு வந்து.
டேய் கோடாங்கி கோடாங்கி, ரெண்டாவது புருஷன் கட்டினேன், சொல்லு பேச்சு கேட்கல.
ஏ
ஒரு கோட்டரை வாங்கி கட்டிங்க நான் குடிச்சு புட்டு கட்டிங்கில் அவனுக்கு விஷத்தை கலந்து விட்டேன்.
சூப்பர் தாய்.
நீ சாக மாட்டியா?
ஏ
உன்னைய கொல்லாம நான் சாகவே மாட்டேன்.
அவ மாடல் புலோ
ஏய் ஏ மருதமணி,
ஏய் உன்னையத்தையா கூப்பிடுது பேயி?
அவன் ராட்டினத்துக்கு வேலைக்கு போயிட்டேன்.
ஏய் சப்பா கோடாங்கி.
சப்பா.